அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கிருஷ்ண ஜெயந்தி வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாம் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை பற்றிய சில விளக்கங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கடன் அடைவதற்கு ஒரு பரிகாரமும், உடல்நிலை சரியாவதற்கு ஒரு பரிகாரமும், அடுத்து பணம் வருது ஆனால் எங்கள் வீட்டில் அந்த பணம் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு ஒரு பரிகாரம். மொத்தமாக 3 பரிகாரம் நாளைய தினம் செய்தால் வருடம் முழுவதும் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த பரிகாரத்தையும் நாம் பார்க்கலாம். இப்போ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்னா கிருஷ்ணர் பிறந்த நாள். நாளைய தினம் சனிக்கிழமை 16ஆம் தேதி கிருஷ்ணர் அவதாரம் செய்த அந்த திதி என்பது அஷ்டமி திதி இருக்கு. நாளைய மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்று நட்சத்திரம் இருக்கு. அதை ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் கொண்டாடுவார்கள். நாமும் 2 நாள் கிருஷ்ணரை கொண்டாடலாம். நாளைய தினம் ஒரு நாள் உபவாசம் இருந்தால் பல ஏகாதசிகள் உபவாசம் இருந்த பலன் நமக்கு ஏற்படும். அதனால முடிந்தவரை நாளைய தினம், அதாவது உடல்நிலை உங்களுக்கு ஒத்துழைக்கும் அப்படின்னா நாளைய தினம் உபவாசம் இருந்து மாலையில கிருஷ்ணருக்கு பூஜை செய்த பிறகு டிஃபன் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறந்தது. முடிந்தவர்கள் ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தை பேரு வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் நாளைய தினம் கிருஷ்ணருக்கு சிறப்பான விதத்துல பூஜைகள் செய்து புல்லாங்குழலை தானமாக கொடுத்து மதுராஷ்டகம் படிப்பது ரொம்ப சிறந்தது. கிருஷ்ணர் கோவிலுக்கு போயிட்டு அவரை சேவிப்பது ரொம்பவே சிறந்தது. இப்போ நாளைய தினம் பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள், பால், தயிர், நெய், வெண்ணெய் இந்த மாதிரியான பொருட்களை கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். பல வகையான பழங்களை நைவேத்தியமாக வைக்கலாம். முறுக்கு, சீடை, இந்த மாதிரி நிறைய பலகாரங்கள், அதாவது அரிசி மாவால் செய்யப்பட்ட பலகாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. முறுக்கு, சீடை, தட்டை, இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் நாம் செஞ்சு கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். எல்லா பொருட்களும் வீட்டில் தயார் செய்து வைப்பது தான் சிறந்தது. கடையில் போயிட்டு காசு கொடுத்து வாங்கி வைப்பது அப்படின்றது அதற்கு பதில் நாம் வைக்காமலேயே இருக்கலாம். அதற்கு பதில் 2 வாழைப்பழத்தை வச்சுட்டு அவரை நாம் வணங்கலாம். அவரே சொல்லியிருக்கிறார் பகவத்கீதையில, புஷ்பம் பழம் தோயம் பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எனக்கு இந்த விதத்துல நீங்க பக்தியோடு வச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால வெளியில வாங்க வேண்டாம், முடிந்த அளவு வீட்டிலேயே செய்து வைங்க. ஒரு கைப்பிடி அவலாவது அவருக்கு நைவேத்தியமாக வைப்பது ரொம்பவே சிறந்தது. வாசனை நிறைந்த மலர்களால் அவரை அலங்காரம் செய்து, இது எல்லாமே மாலையில தான் வீட்டினுடைய வெளியிலிருந்து அவருடைய பாதங்களை போட்டுட்டு வந்து கிருஷ்ணரினுடைய படத்தை வச்சுட்டு அவருக்கு நல்ல அலங்காரம் பண்ணி துளசி வச்சு இப்போ சொன்ன பொருட்கள் எல்லாத்தையும் நைவேத்தியமாக அவருக்கு படைத்து ஆசையோடு அன்போடு அவருடைய அஷ்டோத்திரங்களை சொல்லி துளசியால மலர்களால் அர்ச்சனை பண்ணுவது கிருஷ்ண ஜெயந்தியை நாம் எளிமையான விதத்தில் இந்த மாதிரி கொண்டாடுவது ரொம்ப சிறப்பு. இப்போ பரிகாரங்களை வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப நோயால் அவதிப்படுறீங்க அப்படின்னா வீட்டில் கிருஷ்ணருக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுடுங்க. 1 ரூபாய் காயனை வந்து கையில் வந்து நல்லா இறுக்கமாக பிடிச்சுக்கோங்க. என்னுடைய உடல்நிலை சரியாகணும் அப்படின்னு மனசார கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அவர்கிட்ட சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கிருஷ்ணாயை நமஹா, ஓம் கிருஷ்ணாயை நமஹா அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷமாவது ஜப்பம் பண்ணணும். செஞ்சுட்டு அந்த 1 ரூபாயை அங்கேயே வச்சுடுங்க. மறுநாள் அந்த 1 ரூபாயை வந்து கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. அந்த தீபத்தை வந்து நாம் பயன்படுத்திக்கலாம். இது வந்து நோய் இருக்கு அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு உண்டான ஒரு பரிகாரம். அடுத்து பணம் வந்து வீண் விரயம் ஆகுது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் ஒரு நெய் தீபத்தை கிருஷ்ணர்கிட்ட ஏற்றி வைங்க. கைப்பிடி தனியா, அதாவது தனியா இருக்கும் இல்லையா, கொத்தமல்லி விதைகள், அந்த தனியாவை கொஞ்சமாக கையில் வந்து எடுத்துக்கோங்க. கையில் இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. அதாவது உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா மூடிக்கோங்க. மூடிட்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து ஓம் ரீம் கிருஷ்ணாயை நமஹா இதை வந்து ஒரு 10 நிமிடம் வந்து தியானம் பண்ணுங்க. பண்ணிட்டு அவர்கிட்ட அன்போடு கேட்டுக்கோங்க. இப்படியெல்லாம் வீட்டில் வீண் விரயம் ஆகுது, உங்களுக்கு எப்படியெல்லாம் ஆகுதோ அதை நீங்கள் சொல்லி ஆகக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கோங்க. இதெல்லாம் மாலை நேரத்தில் தான் செய்யணும். வேண்டிட்டு அந்த தனியாவை வந்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இரவு நேரத்தில் போட முடியாது, காசு கூட இதற்கு முன்னாடி நோய் தீர சொன்னேன் இல்லையா, போட முடியாது அப்படின்னா அது பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் கால்படாத இடத்துல இந்த தனியா ஆகட்டும் அந்த 1 ரூபாய் ஆகட்டும் நீங்கள் வந்து போட்டுடுங்க. இதை வந்து செய்யும்போது நோய் இருக்கக்கூடியவர்களுக்கு நோய் என்பது சரியாகும். வீண் விரயம் ஆகுது அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு அந்த வீண் விரயம் என்பது இல்லாமல் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் பல வருடங்களாக சொல்லிட்டு வரேன், கடன் இருக்கக்கூடியவர்கள் நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கிருஷ்ணருக்கு பின்னாடி கோமாதா இருக்கிற மாதிரி படத்தை வந்து நாம் வீட்டில் வாங்கி வச்சு அவருக்கு தினம்தோறும் ஒரு மலர், நம்ம வந்து எல்லா சாமிக்கும் எப்படி வைப்போமோ அதை மாதிரி ஒரு மலரை வச்சு தினம்தோறும் நாம் வணங்கிட்டு வந்தாலே நிச்சயமாக கடன்கள் என்பது அடையும். ஒரே நாளில் எதுவும் நடக்காது. சிறுக சிறுக நாட்கள் போக போக, மாதங்கள் போக போக நம்மளுடைய வாழ்க்கை நிலை வந்து முன்னேறுவதை உங்களால் நிச்சயமாக கண்கூடாக பார்க்க முடியும். அதனால் நாளைய தினம் கிருஷ்ண ஜெயந்தியாக இருக்குது. உங்கள் வீட்டில் கிருஷ்ணர் படம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு படத்தை, அதாவது கிருஷ்ணர் இருப்பார், அவருக்கு பின்னாடி கோமாதா இருக்கும், அந்த மாதிரியான ஒரு படத்தை நாளைய தினம் நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. கடன்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை உங்களால் உணர முடியும். அப்போது கடன் அடைவதற்கு ஒரு பரிகாரம், நோய் தீர ஒரு பரிகாரம், வீண் விரயம் ஆவதற்கு, அதாவது வீண் விரயம் ஆகுது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு பரிகாரம். இப்படி 3 பரிகாரத்தை பார்த்தோம். வீட்டில் ஜென்மாஷ்டமியை எப்படி நாம் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் நாம் இந்த பதிவில் பார்த்தோம்.
இவருக்கு பிடித்தது வந்து பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் மற்றும் அவல். எங்ககிட்ட இதெல்லாம் இல்லைங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் பாலாவது பக்தியோடு வச்சு துளசியால் அர்ச்சனை பண்ணுங்க. துளசி நிறைய இடங்கள்ல இருக்குது, அதை கொண்டு வந்து அவருக்கு வச்சுட்டு நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. பக்தியோடு இவரை வந்து நாளைய தினம் மாலை நேரத்தில் நீங்கள் கொண்டாடுங்க. இதன் மூலமாக வீட்டில் நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் ஏற்படும். கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணர் தான் இந்த ஜெகத்துக்கு எல்லாம் குருவாக சொல்லப்படுகின்றது. அதனால பகவத்கீதையை நாளைய தினம் ஒரு ஸ்லோகமாவது படிங்க, உங்க பசங்களுக்கு சொல்லி கொடுங்க. பகவத்கீதையில் இல்லாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அதனால பகவத்கீதையை நாளைய தினம் வந்து கண்டிப்பாக படிங்க, உங்க பசங்களுக்கும் சொல்லி கொடுங்க. அந்த பகவத்கீதையை நாம் படிப்பதனால மனசுல வந்து நல்ல மாற்றம் என்பது ஏற்படும். வாழ்க்கையில ஐஸ்வர்யம் என்பது ஏற்படும். ஐஸ்வர்யம் எனக்கு வரணும், லக்ஷ்மி தேவியின் அனுகிரகம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா பகவத்கீதையை படித்தால் எந்த வீட்டில் பகவத்கீதை பாராயணம் செய்யப்படுகின்றதோ அந்த வீட்டில் கஷ்டம் என்பதோ கடன்கள் என்பதோ இருக்கவே இருக்காது. அந்த ஸ்லோகங்களை நாளைய தினம் வந்து படிங்க. நான் வந்து பகவத்கீதையை 18 நாளில் எப்படி படிக்கணும், அப்படி படித்தா என்ன நடக்கும் அப்படின்றதையும் வீடியோக்களில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் நாளைய தினம் நிச்சயமாக பகவத்கீதையை வந்து படிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.